ஹெர்னியா. இந்த ஹெர்னியா என்றால் என்ன? இந்த ஹெர்னியா வந்து ஏன் வருகிறது? வராமல் பாதுகாப்பது எப்படி? முதலில் ஹெர்னியா என்றால் என்ன? அதாவது வந்து அப்டாமினல் மசில் வீக்னஸ். பாத்தீங்கன்னா மசில் வீக்னஸ் வந்து வேரியஸ் கண்டிஷன்ல வரும். சில உறுப்புகள் வந்து இந்த வீக்னஸ் ஆன மசில் வழியா வெளியே வரும். ஸோ அதை தான் ஹெர்னியா என்று சொல்வார்கள். இது எங்கெங்கு வருகிறதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெர்னியா வந்து பாத்தீங்கன்னா மெயினா தொப்புள்ள வரும். ரெண்டாவது உங்களோட கிராயின் ரீஜன், அதாவது வேஸ்ட் பகுதி, அந்த இடத்துல வந்து ஹெர்னியா வரும். போத் மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே ஹெர்னியா வரும். மற்றும் வந்து நம்ம அப்டாமினல் கான்டென்ட் வந்து செஸ்ட் பகுதிக்கு போனா வந்து உங்களுக்கு வந்து அது அயாட்டாஸ் ஹெர்னியான்னு சொல்லுவாங்க. நிறைய ஹெர்னியாக்கள் வந்து உங்களுக்கு வந்து நம்மளுடைய வயிற்று பகுதியில் வந்து ஏற்படுகிறது. ஹெர்னியா வந்து சில பேருக்கு வந்து பிறவிலேயே வந்து ஏற்படுகிறது. அதே காரணம் தான் இது வந்து பிறவிலேயே அவரோட மசில் வீக்னஸ் ஏற்படுவதனால் இந்த ஹெர்னியா வந்து ஃப்ரம் கன்ஜெனிட்டல் ஹெர்னியா என்று சொல்வார். இந்த ஹெர்னியா வந்து நிறைய யார் யாருக்கு வருகிறது என்று பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜிங் ஆன பிறகு மசில் டீஜெனரேஷன் நிறைய நடக்கும். அதனால் வந்து மசில் வீக்னஸ் கண்டிப்பாக வரும். அந்த மசில் வீக்னஸ் வரும்பொழுது உங்களுக்கு அந்த ஹெர்னியா கட்டாயம் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள். அதே போன்று ரொம்ப நாள் காஃப், கிரானிக் காஃப் என்று சொல்வார்கள். அதே மாதிரி கிரானிக் வாமிட்டிங், அதாவது அடிக்கடிக்க வாமிட் எடுக்கிறவங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து கிரானிக் கான்ஸ்டிபேஷன், அதாவது வந்து மோஷன் ரொம்ப வந்து ரொம்ப நாள் கஷ்ட சிரமமா இருக்கும். அதே போன்று வந்து சில பேருக்கு வந்து ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேல் ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கும். அதனால யூரின் போகிறத அவங்க ஸ்ட்ரெயின் பண்ணி போவாங்க. அதனால் வந்து அப்டாமினல் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி வந்து பிரெக்னன்சி டைம் அப்டாமினல் ப்ரெஷர் அதிகமாகும் போது இந்த ஹெர்னியா வந்து வந்து வெளிப்படும். இவை படுத்தவுடன் உள்ளே போய்விடும். நிறைய பேர் இதை வந்து கண்டுக்க மாட்டாங்க. பட் இதற்கு வந்து நிச்சயமாக நீங்கள் ஒரு அட்டென்ஷன் கொடுத்துதான் ஆகணும். ட்ரீட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஹெர்னியாவா இருந்தாலும் அந்த வீக்னஸ் ஆன மசிலை வந்து ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கு ஒரு பேரியர் மெஷ் கொடுக்கறது தான் இது ஐடியல் ட்ரீட்மெண்ட். இன்றைய இதுல வந்து நான் பெருசா கட்டு எதுவும் இல்லாம லேப்ராஸ்கோபிக் சிகிச்சை மூலம் சின்ன சின்ன மைக்ரோஹோல் சர்ஜரி மூலமாவே வந்து இந்த ஹெர்னியாவை வந்து சரி செய்து விடலாம்.